வணக்கம். நலம் நாளும் இனி. உற்பத்தியாளர்கள் ஏன் இங்கே பதிவு செய்ய வேண்டும்? ஒன்று, நளமினி அதன் வாடிக்கையாளரின் பொருட்களை டிஜிட்டல் மார்க்கெட்டிங் செய்ய உதவுகிறது. இரண்டு, நளமினி ஒரு சிறந்த விநியோக அமைப்பு கொண்டது. இதன் மூலம் தமிழ்நாட்டின் எந்த பகுதிக்கும் அதன் மார்க்கெட்டிங் பிரதிநிதி மூலமே மார்க்கெட் செய்யலாம். மூன்று, நளமினியின் சிறந்த போக்குவரத்து அமைப்பை பயன்படுத்திக் கொள்ளலாம். நான்கு, நளமினி சமூக ஊடக விளம்பரங்கள் மூலம் வாடிக்கையாளர்களைச் சென்றடைய உதவுகிறது. வணிகங்களுக்கு அதிக மக்களுடன் இணைவதைச் சுலபமாக்குது. ஐந்து, நளமினி உற்பத்தியாளர்கள் தங்கள் போட்டியாளர்களின் சந்தை விலையை உள்ளமைக்கப்பட்ட சந்தை பகுப்பாய்வு மன்றம் மூலம் புரிந்து கொள்ளவும் உதவுகிறது. அது ஒரு பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்தும். மேலும் வாடிக்கையாளர் சேவை மற்றும் சேவை முகவர் அவர்களுக்கு நேரடி ஆதரவை வழங்குவாங்க. இது உண்மையிலேயே உதவியாயிருக்கும், குறிப்பாக நமக்கு ஏதாவது சிக்கல்கள் வரும்போது. இந்த செயல்முறை விவசாயிகளுக்கு எப்படி கையாளப்பட்டதோ அதே மாதிரிதான். அதனால் பலன் அனைத்து தொடர்புடைய பங்குதாரர்களுக்கும் பகிரப்படுது. இது சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் ஒரு வெற்றிதான்.